எல்லாரும் கேட்கறது என்னன்னா ஸ்கின் கேர். ஸ்கின் வந்து நல்லா இருக்கணும், நல்ல கிரேடியண்டா இருக்கணும், இருக்கிற ஸ்கின்னே நல்ல ஒரு ஹெல்த்தியா இருந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க, சன்ல போய் டேன் ஆயிட்டேன், நான் வந்து வெளியில போனேன், நிறைய வெளியில தான் வேலை, சுத்துற வேலை, நான் சன் டேன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களும், சில டைம்ல உடம்புல சூடுனால உடம்புல ஏற்படும் உஷ்ணத்தினால் வரக்கூடிய சின்ன சின்ன கட்டி பிம்பிள்ஸ், அப்போ அது போகும்போது என்னாகும், ஒரு பேட்ச் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருந்தாலும் சரிதான். இல்லை கண்டினியூஸாக நம்ம வந்து பெண்கள் வந்து சாரி கட்டும்போதோ அந்த இடுப்பில் அந்த மார்க் வரும், அந்த பாவாடை கட்டுறது, இல்லை கண்டினியூஸாக ஒரு டைட்டான ஆடை நம்ம போட்டுகிட்டே இருக்கோம், அந்த இடத்துல அந்த அந்த ஆடையோட மார்க் அப்படியே விழுந்து different different shades of skin care அப்படி ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதும் ஆண்களும் உபயோகிக்கலாம், பெண்களும் உபயோகிக்கலாம். இது வந்து ஒரு குளியல் பொடி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் இந்த ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் இருக்கிறதுனால ப்ளஸ் அந்த லெமன் எல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் ஒரு பவுடர் வந்துடும். இது நல்ல வாசமாக இருக்கும். அது வாங்க, இது சும்மா அப்படி அந்த பக்கம் போனாலே வாசம் இருக்கும். ஏன்னா தவனம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால நல்ல வாசமாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.